விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர Siragadikka Aasai அப்படின்ற சீரியல்ல கதாநாயகி மீனா பத்தின பல தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். Siragadikka Aasai சீரியல்ல மீனாவோட நிஜ பெயர் கோமதி பிரியாதானா. சமூக வலைதளங்கள்ல வீடியோக்களை வெளியிட்டு வந்த கோமதிக்கு சீரியல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நாளுக்கு நாள் புது புது சீரியல்கள்ல அறிமுகமாகிட்டு வராங்க. அதுவும் விஜய் டிவில சமீபத்துல அறிமுகமான Siragadikka Aasai சீரியல் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. கதாநாயகி ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க. பொதுவா சின்ன திரை அப்படின்னாலே அங்க கதாநாயகி கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. கதாநாயகன் பெரிய பணக்காரரா இருந்து அம்மா பேச்ச தட்டாதவரா இருப்பாரு. ஆரம்பத்துல யாரோ ஒருத்தவங்களோட வலியுறுத்தினால திருமணம் செஞ்சுக்குவாங்க. பிறகு ரெண்டு பேரும் காதலிப்பாங்க. ஆனா கதாநாயகனோட அம்மா இவங்கள ரெண்டு பேரையுமே சேர விடாம பிரச்சனை செய்வாங்க. இது பல வருஷங்களாகவே சின்ன திரையில ஒரு தொற்று நோயா தொற்றிக்கிட்டு வருது. எந்த சேனல்ல எடுத்தாலும் இதே கதை தான் ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் பட்டி டிங்கரிங் மட்டும் செய்யப்பட்டுட்டு வருது. அதே போலதான் Siragadikka Aasai சீரியலும் இருக்கு. ஆனா இங்க கதாநாயகன் பெரிய பணக்கார வீட்டு பையன் கிடையாது. அதே மாதிரி அம்மாவுக்கு பிடிக்காத பையன். கதாநாயகி மீனா பார்த்தாலே ஐயோ பாவம் அப்படின்ற மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு வீட்டு வேலைகளையும் குடும்பத்தையும் பார்த்துட்டு வராங்க. இந்த நிலையில இந்த சீரியல்ல மீனாவா மனசுல பதிஞ்சு இருக்கிற நடிகையோட பெயர் கோமதி பிரியா அப்படின்றது பலருக்கும் தெரியாது. கோமதி பிரியா 1993ஆம் ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு சொந்த ஊர் மதுரை தானா. வேலைக்காக சென்னைக்கு வந்திருக்காங்க. 30 வயசாகிற இவங்க சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்காங்க. அதுவும் பல ரீல்ஸ் வீடியோக்களை இவங்க அடிக்கடி வெளியிட்டு வர அது இவங்களை பிரபலமாக்கி இருக்கு. அது மூலமா தான் இவங்களுக்கு சின்ன திரையில வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 2018ஆம் ஆண்டுல இருந்து சீரியல்ல நடிக்கிற இவங்க ஓவியா அப்படின்ற சீரியல் மூலமா தான் சின்ன திரையில அடியெடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வேலைக்காரன் அப்படின்ற சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க. சின்ன திரையில மட்டும் இல்லாம தனியா ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்க இவங்க தன்னுடைய வீடியோக்களை அதுல அடிக்கடி அப்லோட் செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில தற்பொழுது சின்ன திரையில அதிகமான ரசிகர்களால பாராட்டப்படுற நாயகியா இவங்க இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.